ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, வாஸ்து அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். யார் வாஸ்து குற்றமுள்ள வீட்டில் குடியிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். அந்த வாஸ்து குற்றத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு நாம் எந்த கோயிலுக்கு போனால் அது நிவர்த்தி ஆகும், அங்கே என்ன செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி யாரோட ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயோட ராகு சேர்ந்து லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, செவ்வாய் ராகு காம்பினேஷன், செவ்வாய் கேது சேர்க்கை, அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வாஸ்து குற்றம் உள்ள வீட்டில் தான் அவங்க குடியிருப்பாங்க. பிறக்கும்போதே அவங்க சொந்த வீடாக இருந்தாலும் வாஸ்து குற்றம் உள்ள வீட்டில் தான் குடியிருப்பாங்க. அதே மாதிரியே அவங்க பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த வாஸ்து குற்றம் உள்ள வீட்டில் தான் குடியிருப்பாங்க. எப்படி தான் பார்த்து பார்த்து கட்டினாலும் அதில் ஒரு வாஸ்து குற்றம் வந்துடும். அதே மாதிரி புதுசாக வீடு மனை வண்டி வாங்கணும், வீடு மனை வாங்கும்போதும் அவங்க கண்டிப்பாக ஒரு வாஸ்து குற்றம் உள்ள வீட்டையே போய் வாங்கக்கூடிய ஒரு யோகம்தான் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அவங்க இந்த மாதிரி வீடு மனையெல்லாம் வாங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய பேரில் வாங்காமல் வேறவங்க பேரில் வாங்குறது ரொம்ப நல்லது. மனைவிக்கு நல்லா இருந்தால் அவங்க பேரில் வாங்கலாம், இல்லை தாய் தந்தையர் பேரில் வாங்கலாம். அது அவங்களுடைய சொந்த விருப்பம். எப்படி தான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வீடு அமைகிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய உடல் ரீதியான பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது நிற்காத ஒரு சூழ்நிலை, அல்லது சம்பாதிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் நிறைய தடங்கல்களை வாழ்க்கையில் சந்திக்க, எந்த காரியமும் நடக்காது, வீட்டில் சில காரியங்கள்லாம் நடக்காத போகிறது, திருமணம் போன்ற நல்ல காரியங்கள்லாம் நடக்காமல் தடைபடுறது, மங்கள காரியங்கள். ஏன்னா மங்களங்கிற செவ்வாயை ராகு கேது பிடித்தாலோ சனி பிடித்தாலோ அவங்களுக்கு அந்த காரியங்கள் நடக்கிறதுல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த காரியங்கள்லாம் நடக்காத போகிறது, இந்த மாதிரி என்னடா வாழ்க்கைன்னு வந்துக்கிற அளவுக்கு சில நேரத்துலலாம் நடக்கும். எல்லாம் நல்லா பண்ணாலுமே இப்படி நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறது ஒரு மங்கள காரியங்களே நடக்காத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், நிறைய சிரமங்களை சந்திப்பாங்க. அப்படிங்கிறதுனால நான் அந்த வாஸ்து குற்றங்கள் உள்ள வீட்டில் வசிக்கக்கூடாது. மற்ற வேறு ஏதாவது வீடு இருந்தால் அதுக்கு மாற்றிக்கிட்டு போயிடுறது நல்லது. அப்படி முடியாதவங்க என்ன செய்கிறது அப்படின்னா, இவங்க என்ன செய்யணும்னா, இவங்களுடைய வீட்டினுடைய வடகிழக்கு மூலையிலிருந்து ஒரு 3 கை மண் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் அதை முடிஞ்சு எடுத்துக்கிட்டு போய் திருச்சியிலிருந்து துறையூர் போகிற வழியில் திருச்சியிலேருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மணச்சநல்லூருங்கிற ஊரில் இருக்கிற பூமிநாதர் அறம் வளர்த்த நாயகி அம்மன் கோயிலுக்கு போய் அது அந்த இந்த மண் வந்து ஒரு புதன் ஹோரையில் எடுக்கணும். என்றைக்கு எடுத்தாலும் அதை எடுத்துக்கிட்டு அங்கே போய் அங்கே ஒரு தேங்காய் ரெண்டு பழம் தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கிட்டு 2 மாலை வாங்கிட்டு போய் அந்த மண்ணும் இதெல்லாம் அர்ச்சகர் கையில் கொடுத்தோம்னா அவங்க வந்து அதை பூஜை பண்ணி தருவாங்க. அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து அந்த கோயிலெல்லாம் சுற்றி வந்து அதுக்குள்ளே 3 தடவை கோயிலை சுற்றி வந்து அந்த மண்ணை கொண்டுக்கிட்டு வந்து அந்த நாம் எடுத்துக்கிட்டு போன ஒரு நாள் பூஜையில் வீட்டில் பூஜை அறையில் வச்சுருந்து அடுத்த நாள் அதை கொண்டு போய் அந்த மண்ணை எடுத்த இதுலேயே போட்டு குழியிலேயே போட்டு அதுக்கு வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு அதை ரெண்டாக சிகப்பெல்லாம் தடவி அதை வந்து அதுக்குள்ளேயே புழிஞ்சு விட்டு அதையும் அதுக்குள்ளேயே போட்டுவிட்டு அந்த மண்ணை மிச்சம் இருக்கிற மண்ணையெல்லாம் மேலே போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு சூடத்தை பற்றி வச்சு கிழக்கு நோக்கி நின்று கும்பிட்டு, இதெல்லாம் கிழக்கு நோக்கி நின்று செஞ்சு கும்பிட்டோம்னா நம் 3லிருந்து ஒரு 5 மாதங்களுக்குள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றம் அனைத்தும் நீங்கிடும். பில்லி ஏவல், பில்லி சூனியம் ஏவல், என்ன தோஷம் இருந்தாலும் முன்னோர்கள் செய்த சாபம், முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம், இது மாதிரி 16 வகையான சாபங்கள் எல்லாமே வந்து இந்த வாஸ்து குற்றம் உட்பட 16 வகையான சாபங்கள் நீங்கிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போய் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.